ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி கெடா ரெண்டு ரெண்டுமே கடாயா?
ஒரு பொட்டையும் ஒரு கடாயும் தான்.
ஒரு பிறவை ஒண்ணு கெடாய் ஒண்ணு. ஆஹ் ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே பாக்குற நல்லா தரமா இருக்கு, நல்ல பெரிய சைஸு. ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்று பொட்டை குட்டி பதினஞ்சு ரூபா வருதுண்ணா.
பொட்டை குட்டி பதினஞ்சு ரூபா வருது.
பதினையாயிரம்.
எத்தனை மாசம் குட்டி இருக்கு பொட்டை?
அது ஒரு அஞ்சு மாச குட்டி.
அஞ்சு மாசமான குட்டி. கெடாயி
கெடாய் எட்டு மாச குட்டி.
எட்டு மாச குட்டி. அது எத்தனை கிலோ வரும்?
உடம்பு இல்லைங்களா?
ம் வெயிட் வெயிட்
உடம்பு வெயிட் கறி ரேட்டே இப்போ இருபது கிலோ கறி வரும்.
இருபது கிலோ கறியே விழுகும்.
உடம்புனா நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ என்ன ரேட்டு சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
கெடாய் இருபது ரூபா கேக்கு.
கெடா இருபது ரூபா சொல்றீங்க. மூட்டு குட்டி
மூட்டு குட்டி பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு சொல்றீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஜமுனாபாரி குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணு.
இதுலயே பெரிய பெரிய கடாய் வேணாலும் கிடைக்குமா?
பெரிய பெரிய கடாய் வேணாலும் கொடுத்துடலாம், சின்ன சின்ன ஆடு வேணாலும் சரி, ஆடு குட்டி வேணாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு.
இது போக வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
எல்லா பிரீடும் இருக்கு. தலைச்சேரி இருக்கு, ப்ராயர் இருக்கு, பீட்டில் இருக்கு, சிலோய், பர்பசேரி, என்ன ஐட்டம் எல்லாம் இருக்கு.
ஆ ஆ எல்லாமே இருக்கு. சரி ஓகே. அப்போ உங்க நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு.
சரி ஓகே. உங்க பேரு?
முகமது அனஸ்.
முகமது அனுஷ். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல அஞ்சு சுமார் ஒரு பன்னெண்டு பத்து மணி மட்டும் நடைபெறும் ஆட்டு சொல்லிட்டோம். ஆஹ் இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படியே பதிவுகளை பார்த்துடலாம். நல்ல பெரிய கடாய் ஒண்ணு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. ஏன்டா அழுகுற? ஓ ஆசையா வளர்த்திருப்பாங்க, கொண்டாந்து கட்டிட்டாங்க. மூளை இருக்கா பையன். உள்ள போயிடலாம். இங்க ஆடுகள் வரத்து நிறையவே இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. பெரிய பெரிய கிடாய்களும் வளர்த்து இருக்கு. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம். அவர் எடுத்துக்கிறதா? யாரு கடாக்காரரு? இந்த துண்டு கட்டி இருக்கிறவரா? துண்டு போட்டு இருக்கிறவரா ஓனரு? ஆஹ் வேண்டாம், அவர் ஏதோ மூட விட்டு இருப்பாரு இருக்கே, அப்புறமேல் வர்றேன். எல்லாமே அப்படியே தேக்கத்துல நிக்க மாட்டிருக்கே. விற்பனை இல்ல, நம்மள இல்ல.
நல்லா ஆடு விற்பனை இல்லாம இருக்கு, வழக்கம் போலதான் இந்த வாரம். ஆனா அது வீடியோ எடுத்துக்கலாமா? யாரோ ஒருத்தர் பேசுங்க. இது என்ன வேலை வருங்க இந்த ஆடு?
அவரை கேளு.
அவர் தான். ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் நம்பியூர்லேருந்து வரோங்க.
இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கெல்லாம் நம்ம சோம்பலுங்க.
சோம்பல் இல்ல அப்படியே தேக்கத்துல கிடக்க மாட்டிருக்கு.
சோம்பல். ஆமாம்.
இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க இந்த ஆடெல்லாம்?
ரூபாய் சொல்கிறோங்க, ஒரு ரூபாயை சொல்கிறோங்க.
ஆடு பெரிய ஆடே எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா.
அதுக்கே கேக்குறதுக்கு ஆள் இல்லையா இருக்கு.
ஆள் இல்லை.
சரிங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்ல. ஏன் வீடு எடுத்துக்கலாமா? அவர் எடுங்க. அவரை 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 கேட்டா இவரைங்கிறாங்க, இவரை கேட்டா அவரைங்கிறீங்க. சரி ஓகே. சத்துக்குள்ள ஒரு ஆளு கேட்டுருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறமேல் வர்றேன். அவ்வளவுதான் போ, முடிச்சு விட்டாங்க இன்னைக்கு. இதெல்லாம் என்ன விலை வரும்?
பன்னெண்டு ரூபா சொன்னோண்ணா, பத்து ரூபாய்னா கொடுத்துருவாங்க.
பன்னெண்டு ரூபா சொல்றேன். எத்தனை ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கடை இருக்குங்க.
அவ்வளோ ஒரு வருஷத்துக்கு பல்லு போடலைங்க.
பல்லு போடல, எல்லாம் ஃபுல்லா தேக்கத்துல கிடக்க மாட்டிருக்கு.
பல்லு போடல. ஆமாண்ணா.
சரி ஓகே, அவ்வளவுதான் போ. பெரிய பெரிய கடைகள் வரத்து இருக்கு, ஆனா வியாபாரம் அந்த அளவுக்கு சொல்ற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே அப்படியே மந்தமா போயிட்டு இருக்காங்க. காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். பெரிய கடை, கடைசி ஒரு மோளக்கடை, பெரிய கடை வச்சிருக்காங்க. யாரு பேசுவாங்களா? கருங்கடை ஒண்ணு இருக்கு, ரெண்டுமே மோளக்கடை தான். ஏ இது என்ன வாங்கிருக்கீங்களா?
கொடுக்குறோம்.
கொடுக்கறதா? என்ன விலைன்னா வரும் இந்த கடை? முப்பத்தி அஞ்சு. பல்லுனா?
அண்ணா அண்ணா பல்லு போட்டுருச்சு.
பல் பல்லு போட்டுருச்சு.
ஆமாம், காய் அடிச்ச கடை தானே.
காய் அடிச்ச கடாயா? காய் அடிச்ச கடா. எத்தனை கிலோ கறி எடை வருங்க?
கறி முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ உழுவு. அது வியாபாரம் கேட்கறாங்க, பேசுங்க. இல்ல கறி எடையே முப்பது கிலோ உழுவுங்கிறாங்க. நல்ல நெட்டு நீளமான கடை. அது அந்த கடை கருங்கடை உங்களுதான். அது என்ன விலைன்னா வரும்?
அதான் அது இருபத்தி மூணு ரூபா சொல்லிச்சு.
இருபத்தி மூணு.
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா இன்னைக்கு?
என்ன
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
அண்ணா இருபது ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
இருபது ரூபா மட்டும் தான் கேட்கறாங்க.
ஆமாங்க.
எல்லாம் விற்பனை மந்தமா இருக்காட்டி அப்படியே ரொம்ப இதா போக போதும்.
ஆமாண்ணா,
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க காய் அடிச்ச கடாய்?
ஆ காய் அடிச்சுதான் அஞ்சு ஆறு ஏழு கேட்கறது அந்த மாதிரி இருந்ததுன்னா கொடுத்துருவோம்.
சரி, அந்த மாதிரி இப்போதைக்கு அறுப்பு வெட்டுற மாதிரி ஆளுகள் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, ஓகே. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு முந்நூற்றி பத்து இரநூத்தி இருபத்தொம்போது.
நூத்தி இருபத்தி ஒன்பது.
ம்.
இந்த பெரிய கடை ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
ஆனால் அது முப்பது ரூபாய்க்கு மேலே முப்பத்தி ரெண்டு ரூபாய்னா கொடுத்துருவோம்.
சரி, ஓகே. அப்படிக்கே பார்த்தா எப்படிக்கே பார்த்தாலும் இன்னைக்கு நல்லாதான் எல்லாமே அப்படியே மத மதம் நிக்குது. ஓ ஓ ஓ
கொடுத்து கொடுத்துருந்தா அப்படி
ஐயா நம்மளையே இடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. மும்மரமா வியாபாரம் பேசுறாங்க, செட் ஆகாமும் போயிடும், செட் ஆகியும் போகும். நல்லா பெரிய பெரிய கடாய்களே நார்மலா நல்லா இருக்கு. இந்த சரௌண்டிங்லும் நீ அவ்வளவுதான். அப்ப தம்பி இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது? லுங்கிக்காரர் நாசமா போகுது. எதுவுமே பேச மாட்டேங்கிற, சத்தம் இல்லாம எஸ்கே போய் போயிட்டு இருக்கிற. ஆடே கொண்டாடலையா? அங்க கிடக்குதா? செம்பிளியாடு தான் கொண்டாந்துருக்கீங்களா? சரி, பேஸ்ட் பேஸ்ட். சரி, ஏழு கேளுங்க கேளுங்க, நான் அதுக்குள்ள அந்தல பாத்துட்டு வர்றேன். பெரிய கடா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
பவானிங்க.
பவானி.
பவானி மயிலம்பாடியிலேருந்து வரோம்.
ஆ
பேரு புவனேஷுங்க.
இரு இரு. ஆஹ் இன்னைக்கு வந்து பெரிய கடாயில எத்தனை கடாய் கொண்டாந்துருக்கீங்க?
அஞ்சு கடாய் கொண்டு வந்திருக்கேண்ணா.
அஞ்சு கடாய்.
அஞ்சுல இதுதான் பெருசு.
இதான் பெரிய கடை.
இதுதான் பெருசு.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
அண்ணா நாற்பது ரூபா வருது. நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்கேண்ணா.
நாற்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா கறியடை?
அண்ணா கறி எடை தொண்ணூறு கிலோ வரும்ண்ணா.
தொண்ணூறு கிலோ உழுகும்.
தொண்ணூறு கிலோ கறியா வரும். உயிர் எடை பார்த்தீங்கன்னா நூறு நூத்தி இருபது கிலோ பக்கம் வரும்.
காய் அடிக்காத ஜமுனாபாரி ஆடு கடாய் பாக்குற நல்லா பெரிய சைஸ்ல இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
கவர் பண்ணோம்னாவே பின்னாடி ரொம்ப தூரம் போக மாட்டிருக்கு. ஆஹ் இது என்ன ரேட்னா சொல்றீங்க?
அண்ணா நாற்பதாயிரம் சொல்றேங்கண்ணா.
நாற்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம் ஃபைனல்?
ஆமாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபா கம்மினா கொடுக்கலாம்ண்ணா.
முப்பத்தெட்டு ரூபாய்னா கொடுக்கலாம்.
முப்பத்தெட்டு ரூபாய்னா கொடுக்கலாம்.
நல்லா பெரிய சைஸ் கடை.
முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது ரூபா கொடுக்கலாம்.
ஆஹ் இதெல்லாம்ண்ணா
அண்ணா அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா சொல்லிருக்குண்ணா.
இல்ல இல்ல இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு சொல்லியிருக்கு.
ஆ
அது மூணுமே வந்துட்டு ஆறு மாசத்து குட்டி தான்.
ஆறு மாசம் தான் இருக்குங்களா?
ஆறு மாசம் தாங்க.
ஆ கொம்பே ஒரு ஜானுக்கு பக்கமா வரும் மாட்டிருக்கு.
ஆமாங்க.
நல்லா பெருவெட்டு ரகம்.
ஆமாங்க.
ஆ இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
அண்ணா இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்குங்க அதெல்லாம்.
இருபத்தி அஞ்சு.
ஆமாங்க.
எல்லாமே சிவப்புல தான் இருக்கு.
ஆமாங்க. கருப்பு இருக்குங்க.
சரி, கருப்பும் இருக்கு. கருப்பு எங்க
கருப்பு இருக்கு.
ஓகே, வணக்கம்.
கருப்பு பின்னாடி இருக்கு பாருங்க.
பின்னாடி இதுங்களா?
ஆமாங்க.
எல்லாமே காது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லா லென்த்தா இருக்கு. ஆனா இது ஒரிஜினல் பிரீடா?
ஒரிஜினல் பிரைடுங்க.
ஏன்னா இப்ப சந்தைகளுக்கு வந்து ஜமுனாபாரியிலே கிராஸ் பிரீடு நிறைய வருது.
பக்கா ஒரிஜினலுங்க.
நீங்க எப்படி ஃபார்ம் வச்சு வளர்த்துறீங்களா?
அண்ணா ஃபார்மெல்லாம் இல்லை, வீட்டில் வளர்த்துறது தான். நம்ம வாங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் வாங்குறோம்.
வீட்டுல வளர்த்துறதா? சரிங்க. ஆஹ் இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வளர்த்துறது வீட்டில். தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.
இது போக வந்து இதுலயே குட்டி கிடைக்குமாண்ணா?
அண்ணா குட்டி இருக்குண்ணா, வாங்கிக்கலாம்.
குட்டி எத்தனை குட்டிகள் இருக்குங்க?
அண்ணா குட்டி ஒரு இப்போதைக்கு இப்போ ஒரு பாஞ்சு குட்டி இருக்குண்ணா.
பாஞ்சு குட்டி.
பாஞ்சு இருக்கு.
ஆஹ் குட்டிகள்லாம் என்ன ரேட்னா வரும்?
அண்ணா குட்டியை பொறுத்த மாதிரி வருங்கண்ணா.
இல்ல பேசிக்கா ஆறு ரூபாயில இருந்து மேய்ச்சல் தரத்துல.
ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா ஸ்டார்டிங் ஆறு இருக்கு.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ தொண்ணூத்தொம்போது அறுபத்தி அஞ்சு டபுள் ஜீரோ அறுபத்தி எட்டு முப்பத்தி மூணுங்க.
ம் முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
கைவசம் எத்தனை உருப்படி இருக்குங்க?
அண்ணா கைவசம் ஒரு முப்பது ரூபாய் இருக்குண்ணா.
முப்பது உருப்படி இருக்கு.
முப்பது ரூபாய் இருக்கு.
சரி ஓகே. ஆஹ் நீங்க எங்க இருந்து வரேன்? நீங்க பவானி மயிலம்பாடி.
பவானிங்கண்ணா, பவானி மயிலம்பாடி. ஆமாம், நன்றிங்க.
ஓ சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அண்ணா நான் கோயம்புத்தூர் வர்றேங்க.
ஆஹ் கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்க.
அண்ணா
நீங்க பொள்ளாச்சியா? ஆஹ் உங்க பேர் என்ன?
நம்ம பேர் ஈஸ்வரமூர்த்திங்க.
ஈஸ்வரமூர்த்தி. இன்னைக்கு சந்தைக்கு நான் ஆடு வாங்குறதுக்கு வந்தீங்களா இல்ல வாங்குறதுக்கு ரெகுலரா வருவீங்க?
ஆடு கோழிகளை வாங்குறதுக்கு ரெகுலரா வர்றேண்ணா.
ஆஹ் இந்த சந்தைக்கு என்னென்ன வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு என்ன வித்தியாசம்?
இது பரவாயில்லைங்க, சீப்பு, குடல் கறி, மட்டனு எல்லாம் சூப்பரா இருக்குது.
ஆ நீங்க சொல்றத பார்த்தா ஆடு கோழி வாங்க வந்த மாதிரி தெரியலையே.
இல்லைங்க, சாப்பிட்டா தானே பேச முடியும்.
ஆ ஓ தெம்பா வியாபாரம் பேசுறதுக்கு.
ஏ அதனால தெம்ப வியாபாரம் பண்ணோன்னு ஒரு கெத்தா இருக்கோன்னு அப்படித்தானே பண்றது.
சரி சரி. ஆ சரிண்ணா.
முதல்ல சாப்பாடுங்க பிரமாதமா போடுறாங்க, ரொம்ப டெட் சீப்பு.
ஆ
முதல்ல வயிற்று உணவு, அப்புறம் வியாபாரம்.
சரி சரி
வர்றவங்க நல்லா இருக்கணும், வாங்குறவங்க நல்லா இருக்கணும், நம்ம நோக்கம் அதுதான்.
சரிண்ணா.
ஓகேங்களா?
ஆ இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் வாங்கினீங்க?
நான் வந்து ரெண்டு சேவல் வாங்கிக்கிறேங்க, ஒரு ஆடு வாங்கிக்கிறேன்.
ஆ ஒரு ஆடு வாங்கிறீங்க.
ஆ டெம்போல கட்டி வச்சுக்கிறேன்.
இது எப்படி நீங்க வளர்ப்பு கொண்டு வரீங்களா இல்ல வளர்ப்பு தான்?
ஆனா நாங்க வளர்ப்பு வளர்ப்புங்க, விவசாயி.
அப்ப விவசாயி. சரி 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 ஓகேண்ணா. இப்ப ஆடுகள் என்னென்ன பிரீடு பண்றீங்க?
ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா இது மேச்சேரி ஆடுங்க, அப்புறம் இந்த மாதிரி நாட்டாடு.
ம் ஆ
இது வாங்கலாம்னு ஆனா நாற்பது ரூபா சொல்றாரு.
இது ஜமுனாபாரி.
ஆமா, எவ்வளோ பாரு, எங்களுக்கு ரேட்டு கட்டுப்படியான கண்டிப்பா அவர்கிட்ட வாங்கிடுவேன்னு அவர் நல்லா வளர்த்திக்கிறாரு.
ஆ சரி சரி.
அவருடைய வளர்ப்புக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்களுக்கு ஒரு நன்றி. என்ன சேனலுங்க?
நம்மளது தமிழ் சிங்கம். தமிழ் சிங்கம்.
தங்கம் தமிழ் சிங்கம் சேவத்துக்கும் தமிழ்நாடு மக்கள் நாங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். நல்லா மென்மேலும் வளர உங்க என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
சரி சரி. ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே,
அப்படியே அவர்கிட்ட கொடுத்துருங்க. அவர் பொள்ளாச்சிக்காரரு, பொள்ளாச்சியில இருந்து வந்திருக்கிறாரு. ஆஹ்
எனக்கு நம்ம நம்பரு
ஆனா அப்படியே உங்க நம்பர் எது கிடைக்குமா?
ஆ, அண்ணா நம்ம நம்பர் வந்துங்க nine eight nine four seven one seven five five zero.
ஆ ஆ
நாங்க கிடாயி சேவல் எல்லாம் சந்தை சந்தை வாங்க போறோம்.
சரிங்க
எல்லாமே நல்லா இருக்கணும், வாங்கணும் நல்லா இருக்கணும், விற்கணும் நல்லா இருக்கணும்.
சரிங்க.
ஓகேங்களா? எதா இருந்தாலுமே எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, என்ன மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க வாங்கி சார் விலைக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்
ஓ, விற்பனைக்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா? விலைக்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
சார். அஞ்சு ஏக்கரை தோட்டம் இருக்கு அன்னூர்ல, அஞ்சு ஏக்கரை தோட்டம் இருக்குது காரைவானம்பாளையம் சாலையூர் ரோட்ல.
தோட்டம் இருக்கு. சரி சரிங்க
யார் வந்தாலும் சாப்பிடலாம், தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், நல்லா சாப்பிட்டு போயிடலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா பேரு
நம்ம பேரு கிருஷ்ணா. கிருஷ்ணா.
கிருஷ்ணா. ஓ, கிருஷ்ணா கடவுளே நம்மளுக்கு வந்தார். ரொம்ப நன்றிண்ணா.
சரி ஓகே
Right, okay.
சொருகவே முடியல. பொள்ளாச்சியில இருந்து வந்திருக்கோம்னா பக்ரீத் ஆடு வாங்கலாம்னு வந்தோம்.
சரிண்ணா. பக்ரீத்துக்கு
பக்ரீத் சேல்ஸ்க்கு நாங்க பாஞ்சு ஏக்கரா தோப்புல ஆடு வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்க.
அங்க ஒரு எழுபது உருப்படி இருக்கு.
எழுபது உருப்படி கைவசம் இருக்கு. என்ன மாதிரி பிரீடு பண்றீங்க?
மேய்ச்சல்,
மேய்ச்சல் ஓகே. என்ன ரகம்?
மயிலம்பாடி, கரிஞ்சி,
ஆ இப்ப பக்ரீத் ரம்ஜான்னாவே பாத்தீங்கன்னா பேசிக்கா பெரிய கொம்போட நல்ல பல் சேர்ந்த ஆடுகள் தான் இருப்பாங்க.
கொட்டாடு. ஆமா, அந்த மாதிரி தரம் தான் வாங்கியிருக்கோம்.
அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கீங்க.
ஒரு பாஞ்சு உருப்படி வாங்கியிருக்கோம்.
சரி சரிங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆ, விலை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. சரி ஓகே. இப்ப பக்ரீத் ரம்ஜானுக்கு இங்க வர்றீங்க.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் இங்க வர்றோம்.
பக்ரீத் ரம்ஜானுக்கு ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பத்து எண்பத்தொன்னு. என் பேர் ரஃபீக்கு, ஒரு பேர் ரினோஸ். நாங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
பார்ட்னர் ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
இதுலயே டைம் இழுத்துருச்சு. ஆடுகள் பூராமே தேக்கத்திலேயே தான் கிடக்கு. செம்பரி அது உங்களுதா? அவரை கேக்குறதா? இதெல்லாமே எத்தனை பல் தரத்துல இருக்கும் எதுவுமே தெரியாது. சரி ஓகே. குறும்ப கருங்குறும்ப கருங்குறும்பு எல்லாமே குறும்பு எல்லாமே அவருதான்.
ஆமாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இதே குறும்பு குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
இதெல்லாம் அஞ்சு ரூபானா கொடுத்துருவோங்க.
அஞ்சு ரூபாய்னா. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் ஒரு நாலு மாதம் ஊட்டி இருக்குங்க.
நாலு மாசமான குட்டி அஞ்சு ரூபா ரேஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ
இன்னைக்கு எல்லாம் வியாபாரம் மந்தமா இருங்காட்டி கேட்கற ரேட்டுக்கு தட்டி விடலாங்கிறீங்க.
ஆமாம்.
அடுத்த வாரம் இதே மாதிரி கொடுப்பீங்களா?
அது கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கிறாங்க.
முன்ன பின்ன இருக்கும். சரி, மெயின் வந்து இப்போ நோம்பி விசேஷம் எல்லாம் அதிகமா வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. சேலம் கருப்பு தான் அதிகமா கேட்பாங்க.
ஆமாம்.
ஆஹ் கருப்புராயனு கருக்கர்கள்லாம். இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க இன்னைக்கு?
இதெல்லாம் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஒரு வருஷம் கடை இருக்குமா?
ஆ, எட்டு மாதம் இருக்குங்க.
எட்டு மாசமான கடா குட்டி. ஆஹ் இதுல பெரிய கடை எதுவும் இல்லைங்களா இன்னைக்கு?
பெரிய கடை இது அவங்க இருக்குதுங்க.
அங்க கொடுத்தாச்சு.
ஆ ஆமாம்.
எல்லாம் கொடியாடும் இருக்க மாட்டிருக்கும்ல. அதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அதெல்லாம் பதினஞ்சு ரூபா பதிமூணு ரூபா வருங்க.
பதினஞ்சு பதிமூணு.
எத்தனை கிலோ வெயிட் வருங்க ஒவ்வொன்றா?
ஒன்று வந்து ஆடு இருபத்தஞ்சு கிலோ கறி வருங்க.
இருபத்தஞ்சு கிலோ கறி விழுக்கும். சரி ஓகே. அப்படியே இந்த செம்பரி உங்களுக்கு தானே?
ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க செம்பரி?
செம்பரிலாம் வந்து பதிமூணு ரூபா பதினாலு ரூபா வருது.
பதிமூணு பதினாலு ரேஞ்சுக்கு. எல்லாம் அறுப்பு காத்த ஏத்த ஆடுகள் எல்லாமே கிடாதான்.
ஆமாம். ஆமாம்.
இதுல பக்ரீத் ரம்ஜானுக்கு பெரிய பெரிய ஆடுகள் வேணாலும் கிடைக்குமா?
ஆ, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் எது சொல்ல முடியுமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இல்லை, வண்டியில் போட்டுக்கலாம்.
வண்டியில் இருக்குது.
ஆ, வண்டி நம்மளுக்கு தான்.
சரி, வண்டி உங்களுக்கு தான்.
ஆமாம்.
ஏங்க அப்ப பெரிய வியாபாரியா இருப்பாராட்டு இருக்கு. International level. அப்படியே கொஞ்சம் நகர்ந்துங்க. இது அந்த அண்ணனோட நம்பர் இருக்கிறாரு. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பெரிய கடை ஒண்ணு கருங்கடை நிக்குது. தம்பி இது என்ன விலை வரும்? இருபத்தி நாலு. காய் அடிச்சதா அடிக்காதா? காய் அடிக்காத கடை. இருபத்தி நாலு சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இருபத்தி ஏழுனா கொடுக்கலாம். இருபத்தி ரெண்டு. இருபத்தி நாலு சொல்லி இருபத்தி ரெண்டுன்னா கொடுக்கலாங்கிறீங்க. கறி எத்தனை உழுக்கும்? முப்பது கிலோ கன்ஃபார்ம் உழுக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்ண்ணா.
அந்த கடாயெல்லாம் என்ன ரேட் வருது? இது இருபத்தி ரெண்டு. இல்ல நல்லா கறி பிடிச்சதோட இருக்கிறது. நம்பர் இது கிடைக்குமா? வண்டியில் இருக்கிற அதே நம்பர் தான். இன்னைக்கு மொத்தமா எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாற்பது கொண்டானுங்க.
நாற்பது கொண்டாந்துருக்கீங்க. சரி, அப்படியே ஐயாவையும் கேட்டுடலாம். ஐயா வணக்கம். இன்னைக்கு வியாபாரம் எப்படி போகுதுங்க?
சுமாராக தான் போகுது. ஒன்று வேகம் இல்லை.
டல்லா தான் போகுதுங்க. சரி, இந்த பெரிய கடாயெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
இது ரெண்டு நாற்பது ரூபா வருது.
நாற்பது ரூபா ரெண்டும் சேர்ந்து.
ஆ, ரெண்டும் சேர்ந்து.
அதுங்க
அது எழுத வேற வேற.
அதெல்லாம் வேற அந்த குரூப்புங்களா?
ஆ, எனது வித்து விட்ட வர சரி.
அஞ்சாறு வித்தாச்சு. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா அந்த வண்டியில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேங்க ஐயா. வண்டியில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அந்த மாதிரி ஆடுகள் வேணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பெரிய பெரிய ஆடுகள் கிடாய்கள் வரத்து நல்லா இருக்கு. கொடியாடு குட்டியாட்டு இருக்குது, விழுந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது போக குறும்பைகளும் நிறைய வரத்து இருக்கு இன்னைக்கு. அடாடாடாடாடா குறும்ப குட்டி எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கிற குறும்ப குட்டி இதுவும் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இருபதாயிரம்.
ஆமா, சந்த சம்பளம் தான் கேட்க செய்வாங்க.
அடேங்க அப்பா, சந்தை சம்பளம் இருந்தா கேட்கத்தான் செய்வாங்க. விலை பேசுறதுல பெரிய பஞ்சாயத்து ஆக மாட்டிருக்கு. மைக் மைக் கையில மைக் தேக்க ஃபுல்லா கிடக்குதுங்க. விற்பனை கொஞ்சம் மந்தமா, ரொம்ப மந்தமா போகுது. பெரிய பெரிய ஆடுகள் கொண்டாந்து ஓரளவு வியாபாரம் ஆயிட்டு தான் இருக்கு. பேரம் பேசி கம்மி பண்ணி கொடுக்குறவங்களுக்கு விற்பனை முடிஞ்சிடும். அப்படியே சிம்பிளி. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம், அப்படியே ஓடி இருக்கீங்க அப்படிங்கிறீங்களா? அப்படியே வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். வளர்ப்பு ஆடுகள்.
ஆடு தலையெடுத்த.
பையன் நீ நிறைய ஆடு கொண்டாந்துருப்பா அப்படியே இருக்கு. மும்முரமா பாத்துட்டு இருக்காங்க. எல்லாம் தேக்கமாவே தான் கிடக்குது. அண்ணா வணக்கம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு எடுக்கிறீங்க, ஒரு நாளைக்கு போயிடுறீங்க. ம், நேற்று வாரம் மூணாம் வாரம் எடுக்கலான்னு பார்த்தா போகிறீங்க.
அப்புறம் என்ன பண்றதுங்க?
வாங்க பாருங்க.
வந்ததுல இருந்து எல்லாமே கழுவி கழுவி ஊத்துனா ஒவ்வொரு மூடுல இருக்கிறீங்க.
சரி மாட்டுக்கு. ஆமாம்மா.
இது என்ன ரேட்னா வருது?
எது இதுக்கு குட்டியோட இருக்குது.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? குட்டியோட இருக்கு.
ரெண்டு குட்டி கடா குட்டி இந்தாங்க.
இது அந்த ரெண்டு குட்டிங்களா?
ஆமாம், பெரிய குட்டி ரெண்டு. அதுக்கு இப்போ எடுங்க.
பெரிய குட்டியோட முப்பத்தி ஏழு ரூபா சொல்றீங்க ரெண்டு பெரிய குட்டியோட.
முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுது ரெண்டு குட்டியோட. ஆமாம், ரெண்டும் கடா.
இதே ஆடாயிருச்சாட்டு இருக்கு குட்டிய.
ஆமாம் ஆமாம், வெள்ளாடு சனையா.
எல்லாடும் அந்த குட்டியும் சொன்னீங்களா?
குட்டி ரெண்டு கடா குட்டி குட்டி சனையாவு.
அப்படியா? செனைங்களா? அதனாலதான் கேக்குறேன்.
ஏஹ, வெள்ளாடு சனையா இருக்குங்க.
இது பெரிய ஆடு செனையாயிருச்சு, தாயாடு.
ஆமாம், வெள்ளாடு ஒரு ரெண்டரை மாதம் இருக்கும்.
மொத்தமா மூணு சேர்ந்து என்ன ரேட் சொல்றீங்க?
மூணு முப்பத்தி ஏழு ரூபா சொல்லிச்சு. ரெண்டு கடா குட்டி வெள்ளாடு சனையா இருக்கு. ஒரு ரெண்டரை மாதம் இருக்கு.
சரி, முப்பத்தி ரெண்டு சொல்றீங்க.
முப்பத்தி ஏழு.
ஏழு. அதுல அதெல்லாம் செனையாட பூராமே.
இந்தாங்க, இது செனை.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது பதினேழு ரூபா சொல்லிச்சு. நீ குட்டி போட்டு இந்த வாரத்தில்.
குட்டி போட்டுருவோம்.
ஆமாம், பாருங்க, அது ரெண்டு பல்லு.
அதுங்க ரெண்டு பல் தரோம்.
ஆமாம், அது பதினெட்டு ரூபா சொல்லிச்சு.
அது என்ன ரேட் வருதுங்க? பதினெட்டு.
ஆமாம், அந்த ஆடு இருபத்தி மூணு ரூபா சொல்லிச்சு.
மோளையாடு இருபத்தி மூணு. அது எத்தனை மாசம் செனைங்க?
ஆமாம், அது அது போட்டுக்கு ஒரு பத்து நாள் ஓடும்.
பத்து நாள்ல குட்டி போட்டுரும்.
ஆட்டை அங்கே கொண்டு பிடிச்சி பாருங்க. போங்க.
இது விடுங்க விடுங்க, அதை போட்டு ஏன் இம்சம் பண்றீங்க? வண்டி ஏத்தி இறக்கி இல்ல வீடியோல காமிச்சோம்னாவே போதும்.
இல்லைப்பா, தெளிவு எடுத்து தானே.
சரி ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்து சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்தர் திருவாங்கடம்பாளையம் சின்னிச்சாமி. பாருங்க, அதை அதை எப்படிதான் அந்த ரெண்டு பல்லு மூணு அதையும் எடுத்து கருப்பு ஆமாம், கருப்பு ரெண்டு பல்லு.
சரி, ஆடு ரெண்டு குட்டியுமா? அது என்ன ரேட் வருது? கருப்பு புல் கருப்பு
ஸோ புல் கருப்பு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு ஆடு தலையீத்துங்களா?
ஆமாம், ஆ ரெண்டா நேற்று பதினேழு ரூபா சொல்லிச்சு ரெண்டு கிடக்கு.
ரெண்டாணி ரெண்டு கடா குட்டியோட பதினேழு. அந்த ஆடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம், ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே.
சரி.
உள்ள போனோம்னா எடுக்கலாங்களா? அப்படியா? சரி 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 ஓகே. அப்படியே ஆடுகள் வந்து ஓரளவுக்கு இருக்கு, எல்லாமே தேக்கத்துலதான் இருக்கு. அப்படியே பதிவை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சாரி, இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னாலும் குட்டிகள் வேணும்னாலும் இங்க நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.